எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பற்றியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றியோ உங்களுக்கு ஏதாவது கேள்வியோ சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளோடு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருக்க போகிறாருங்க. 10ஆம் இடத்துல புதன் வந்து உச்சமாக இருக்க போகிறார். ஸோ தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்க போது அது என்னென்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமாக வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய 3 நட்சத்திரங்களை கொண்டுள்ள ஒரு ராசி தான் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதாவது ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் மறைந்து 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். ஸோ 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டாவே நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும், பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதே மாதிரி தேவையில்லாமல் ஒரு கடன் வாங்குறது, அதில் போய் சிக்கிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அந்த வேலை செய்கிற அமைப்புலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சலிப்பு அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக எட்டி பார்த்துருக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு மந்தத்தன்மை கண்டிப்பாக இருந்திருக்கும். பெருசாக வியாபாரமும் சரி தொழிலும் சரி சூடு பிடிச்சிருக்காது. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை வரை நீங்கள் வந்து எடுக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, தொழில் ரீதியாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க, புதுசாக ஒன்று ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு முடியும். ஏன்னா ராசியை செவ்வாய் பார்க்குறார். செவ்வாய் அதாவது இந்த ராசிக்கு பாக்கியாதிபதி பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லப்படக்கூடிய இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ராசியை பார்க்குறதும், பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசிக்கு 10ல் தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பில் இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டம் நீங்கள் எடுத்தது தான் சட்டம், நீங்கள் செய்யறது தான் கரெக்டாக வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மனசில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரொம்ப போல்டாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆக்டிவாக செய்வீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுக்கே வந்து ஒரு புதிய <clears throat> ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஒரு புதுசாக ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும் மன ரீதியாக பார்த்தீங்கன்னா. ஸோ அந்தளவுக்கு நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. உங்ககிட்டயே நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் வலுத்து உட்காந்துருக்கார். கூட சனி பார்வை இருக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சிறப்பு இல்லை. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா தனுசுக்கு இந்த காலகட்டம் ஒரு ரொம்ப தூக்கலான ஒரு காலகட்டமாக இருக்கும். நிறைய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போது. குறிப்பாக பண ரீதியாக ஃபினான்ஷியலாக உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக சரியாகும். நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும்.
ஸோ அதனால் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. அதுதான் நான் சொல்லுவேன். வேலை செய்கிறவங்களும் சரிங்க, தொழில் செய்கிறவங்களுக்கும் சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 5ஆம் அதிபதி 7ல் போய் உட்காந்து ராசியை பார்க்கறதால வேலை ரீதியாக அமைப்புகளை பார்க்கும்போது அரசு மற்றும் தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத இந்த பதவி உயர்வு, ப்ரமோஷன் கண்டிப்பாக தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி மாற்றங்கள் ஏதாவது நீங்கள் வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க வேலை ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வரும். இப்போ அந்த மாற்றத்துக்கான ஒரு முதல் படி நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஏன்னா ஜாபில் ஒரு சேஞ்சுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அரைச்சமாகவே திரும்ப திரும்ப அரைச்சிட்டு இருக்கேன், எனக்கு புதுசாக ஒன்று கற்றுக்கணும் அல்லது புதுசாக ஒரு விஷயத்தில் நான் பண்ண போகிறேன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் எடுத்த விஷயங்கள் கண்டிப்பாக சரியாக வரும். அதற்கான விஷயங்கள் நீங்கள் செய்யலாம், தாராளமாக நல்லாவே வரும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாமல் அல்லது வேலை தேடிட்டு இருக்க தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிடும். எப்படியாச்சும் குரு பார்வை 10ஆம் இடத்துல இருந்துட்டாவே கண்டிப்பாக 10ஆம் அதிபதியும் வளர்த்துட்டார். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வேலை இல்லாமல் அல்லது வேலை யாரெல்லாம் தேடிட்டு இருக்கீங்களோ அல்லது ஏற்கனவே இருந்த வேலையை விட்டவங்களுக்கு அல்லது வேலை இழப்பு ஏற்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு சம்பளத்தோட, நல்ல ஒரு வருமானத்தோட நல்ல ஒரு வேலையை வந்து கண்டிப்பாக வந்து இந்த சுக்கிரனும் சரி புதனும் சரி உண்டாக்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தாராளமாக இப்போ நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிளிக் ஆகும், நல்ல சாதகமான அமைப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய அந்த செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல போய் மறையறதுனால இருக்கிற இடத்த விட்டு மாற்றத்துக்கு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக அமைஞ்ச முடியுங்க. குரு பார்வையும் ராசிக்கு 12ஆம் இடத்துல விழுது. அப்போ அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அப்ராடில் வந்து வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். ஏன்னா புதன் வலுவாக இருக்கார், 10ஆம் இடத்துல அமர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார் புதன். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். படிப்பு ரீதியாக ஸ்டடீஸில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் உறுதுணையாக இருக்கும். ஒரு உற்ற துணையாக கண்டிப்பாக இந்த புதனும் சரி சுக்கிரனும் சரி இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறதுக்கான அமைப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது ஒரு கடன் வாங்கி ஒரு லோன் எடுத்து ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு உகந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு காலகட்டம் இது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் மட்டும் தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அல்லது தந்தையினுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப்லேருந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரியை செகண்ட் ஹாஃபில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் வந்து டிலே பண்ணி வச்சுக்கிறது சிறப்பு.
ஏன்னா சனியும் சரி குருவும் சரி இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் அந்த அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இல்லை, சரிங்களா, கோச்சாரத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது செகண்ட் ஹாஃப்ல இருந்தால் மாற்றத்தை வந்து இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார், சனியும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் திருமணம் செய்யறதுக்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. 7ஆம் அதிபதி 10ல் உட்காரும்போது நல்ல ஒரு படித்த நல்ல ஒரு வேலைக்கு செல்கின்ற ஒரு வாழ்க்கை துணை தற்போது கிடைப்பாங்க, சரிங்களா. ஆனால் இந்த காலகட்டம் நிச்சயமாக நல்லா இருக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாமல் ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் வலுவாக இருக்காருங்க. 11ஆம் இடம் வலுவாயிட்டாவே இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா முதல் திருமண வாழ்க்கை யாருக்கெல்லாம் பிரச்சனைக்குரியதாக போய் ஒரு டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு இந்த செகண்ட் மேரேஜுக்கான அமைப்புகள் வந்து தற்போது நல்லா இருக்குங்க. ஸோ செகண்ட் மேரேஜ் பண்ணுறதுக்கும் இந்த காலகட்டம் நல்லபடியாக இருக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை துணை தற்போது கிடைப்பாங்க இவங்களுக்கும். ஸோ இந்த காலகட்டம் தொழில் ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சரிங்க, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான ஒரு காலகட்டமாக இருக்க போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு காலகட்டம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த காலங்களையும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக நன்மைகள் பெருசாக நடந்திருக்காது. ஸோ ஆனால் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஃபினான்ஷியலாக நல்ல ஒரு குரோத்தை பார்க்க போகிறீங்க, வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு குரோத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா வித்தைக்கு அதிபதி கல்வி காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த புதனும் சரி, அறிவுக்காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவானும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் திரிகோணத்தில் போய் உட்காந்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஸ்டடீஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு குரோத்தை இவங்க ரெண்டு பேரும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அப்ராட் போயிட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி என்ன ஒன்று, 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பிறகு காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த காதல் வாழ்க்கையான திருமணத்தில் போய் முடியும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்காரு இந்த மாத்திரையை செகண்ட் ஹாஃப்ல இருந்து. அப்போ செகண்ட் ஹாஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். முதல் பகுதியில் மட்டும்தான் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப்ல இருந்து வாழ்க்கை நல்லா இருக்கும் தனுசை பொறுத்த வரைக்கும் இந்த டைம். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி மாலை 5:15 முதல் செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி விடியற் காலை 3:40 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. சந்திராஷ்டமம் இப்போ என்னன்னா சந்திரன் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தனுசுக்கு அஷ்டமாதிபதியாக வருவார். அட்டமாதிபதி அட்டமஸ்தானத்திலே போயிட்டு வலுத்து உட்காந்துருக்கும் போது அந்த சந்திராஷ்டமம் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். எப்பவுமே சந்திராஷ்டமம் அதாவது இந்த குருவுக்கு சந்திரன் வந்து நட்பாக இருந்தாலும் கூட மீன ராசிக்கு மட்டும்தான் வந்து சந்திரன் வந்து நல்லது பண்ணுவார். தனுசு ராசிக்கு பெருசாக நன்மையை வந்து அவர் செய்யறது கிடையாது. அனுபவத்தில் இதுதான் உண்மை. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு பணிச்சுமை அப்படின்ற விஷயம் வேலை ரீதியாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொழிலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களை பெருசாக கை கொடுக்காது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி ஒரு மனக்கவலையை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது மனசை தெளிவாக வச்சுக்கோங்க, எண்ணங்களை தெளிவாக வச்சுக்கோங்க, குழப்பிக்காதீங்க எதையுமே போட்டு மனசில், சரிங்களா. இதுதான் கோல், இதுதான் விஷயம், இதுதான் நான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி அதை செய்யுங்க, கரெக்டாக வரும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு வரலாம். அல்லது துர்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும். மன தெளிவை கண்டிப்பாக கொடுக்கும் இது அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.